வீட்டுக்கு கிச்சன் ஸ்லாப், அதாவது அடுப்பெல்லாம் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அது எப்படி கம்பி கட்டி காங்கிரீட் போடுறது நல்ல முறையில் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மிஷினில் இந்த மாதிரி ஆறு இன்ச் பிளேடு மாட்டிக்கணும் கட்டிங் மிஷினில். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு ரெண்டு இன்ச்சாவது ஆழம் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து வீடெல்லாம் கட்டி செவரெல்லாம் கட்டி பூசிட்டு ரெண்டாவது தான் நம்ம அந்த காடி எடுக்கிறோம் அப்படின்றதுனால நமக்கு ரெண்டரை இன்ச் ஆழமாவது வேணும். அப்புறம் நம்ம கட்டிங் மிஷினில் கட்டிங் பண்ணிவிட்டு ரெண்டாவது இந்த உடைக்கிற மிஷின் வச்சு உடச்சிக்கணும். ரெண்டு இன்ச் ஆழமாவது இருக்குதா அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். இல்லைன்னா மறுபடியும் உடைக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் தூசி சுத்தமாக இல்லாமல் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் க்ளீன் பண்ணிக்கணும் தண்ணி ஊற்றி. ஏன்னா நம்ம ரெண்டாவது காங்கிரீட் போடுறதுனால நல்லா பிடிக்கணும் இல்லையா. அடுத்தது சென்ட்ரிங் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். பலகைகள்லாம் நமக்கு நினச்ச அளவுலாம் இருக்காது. அதனால் நமக்கு அந்த சிங்க் தொட்டிக்கு தகுந்த மாதிரி இப்போ கட் பண்ணி எடுத்து சென்ட்ரிங் அடிச்சுட்டு இருக்கோம். தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா மூணு அடி வச்சுருக்கு, அகலம் ரெண்டு அடி வச்சுருக்கோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா மொத்தமாக அந்த ஸ்லாப் உட்கார்றதுக்காக கம்பி கட்டி காங்கிரீட் போடுறதுக்காக பாட்டம் கீழே அதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே பார்த்தீங்கன்னா பலகைகள் வந்து ஒரே அளவில் இருக்காது, நம்ம தான் நீட்டாக கட் பண்ணி அளவுக்காக எடுத்தாகணும். முட்டு வைக்கிறதுல ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, முட்டு வந்து இறங்கிடக்கூடாது. கம்பி கட்டி காங்கிரீட் போடும்போது இறங்கிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஸ்லாப் வந்து கீழே தொங்கிரும். ஆனால் கீழே விழுகாது, தொங்கிரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு அசிங்கமாகவே இருக்கும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்குன்னு வைங்களேன், நல்லா இருக்காது. அதனால் நம்ம பார்த்துக்கணும். காங்கிரீட் ஸ்ட்ராங்காக இல்லாமல் போயிடும். அடுத்தது கம்பி கட்டியாச்சு. இப்போ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க, இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி சிங்கு தொட்டி காங்கிரீட்டில் போடும்போது ஒரே லென்த்து கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரே கம்பியில் இங்கிருந்து இப்படி ஒரு எள்ளு, கீழே ஒரு எள்ளு, மறுபடியும் இப்படி திரும்பி அவர் கை கெட்ட பாருங்க ரெண்டு எள்ளு இருக்கா, அந்த மாதிரி எல் பெண்டுக்கு பூரா பார்த்தீங்கன்னா நாலு எல் பெண்டுமே ஒரு ராடுலேயே வரணும். இதே மாதிரி நம்ம ரெண்டு அடி அகலம் வைக்கும்போது ஒரு நாலு இல்லை அஞ்சு ராடு நம்மளுக்கு தேவைப்படுது மாதிரி. ஏன் அதை அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ராடில் தான் கட் பண்ணி வளைக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா துண்டு துண்டாக போட்டு கட்டி வச்சுருவாங்க, அது வந்து ஸ்ட்ராங் இருக்காது. நாளாக நாளாக காங்கிரீட்டுக்குள்ளே விரிசல் வந்துடும். இது ஓகே. இதை செக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் ரெடி பண்ணிடணும். ஒரு சட்டி ஜல்லிக்கு ஒரு சட்டி அந்த கலவை போடணும். அந்த கலவை எப்படி தயாரானதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு சட்டி அல்லது பத்து சட்டி வரைக்கும் போடலாம். நம்ம எட்டு சட்டி தான் போட்டிருக்கோம். ஒரு மூட்டை சிமெண்ட் போட்டு கலக்கி வச்சு அந்த கலவையை ஒன்றுக்கு ஒன்று அப்படின்னு போடுறோம். இப்போ பாருங்கள், இன்னொரு டைம் செக்கப் பண்ணிக்கலாம் எந்த அளவுக்கு நீட்டாக கட்டியிருக்கோம். கட்டுக்கம்பி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கா, அந்த காடி எடுத்ததுக்குள்ளே ரெண்டரை இன்ச் அளவுக்கு கம்பி ஏறி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் நல்ல முறையாக உள்ள தண்ணி ஊற்றி அந்த டஸ்ட்டு சுத்தமாகவே இல்லாத அளவுக்கு பண்ணிடுறோம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த காங்கிரீட் போடும்போது நீங்கள் நல்லா கவனிச்சுக்குங்க, அந்த உள்ள நல்லா குத்தி உண்டோம்ங்க. ஃபஸ்ட்டு சிமெண்ட் பால் தண்ணி ஊற்றிட்டு சிமெண்ட் பால், அதாவது சிமெண்ட்டும் தண்ணியும் கலந்து ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி காங்கிரீட் நல்லா குத்தி விடணும். ஃபஸ்ட்டு இந்த கீழே பாட்டத்துக்கு இதை போட்டுக்கணும். ஏன் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இப்படி ஃபஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் இஞ்சிக்கும். இது பாருங்க, அந்த சென்டரில் பைப் ஜல்லடை வச்சோம்னா அந்த பைப்பு ஃபிட் பண்ணி கீழே அந்த விலைக்கு கழுவுற தண்ணி கீழே போய் பாருங்கள், அப்படியே அங்கே ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்கிறோமோ பைப்பில் வெளியே எடுத்து விட்ருவோம். நல்லா உள்ளே குத்தி விட்டு நல்லா தட்டி விட்டாச்சுங்க. இது ஒன்று நல்லா கவனிச்சுக்குங்க, இது வந்து சிலிண்ட்ரு கீழே வெப்பம் இல்லைங்களா, அதுக்கான ஓஸ். அந்த பைப்பை எடுத்துடலாம், ஒயிட்டாக வச்சுருக்கிறோம்ல, எடுத்ததுக்கப்புறம் அது வழியாக சிலிண்டர் ஓஸ் விட்டுக்கலாம். இது பாருங்கள், எதுக்காக ஃபஸ்ட்டு போட்டோம்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? அது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் உள் சைடு பலகை வச்சு இந்த மாதிரி கல் அடிக்கி டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காங்கிரீட் போட்டு குத்தி விடணும். இதுதாங்க மெயினு. இதை வந்து இந்த மாதிரி நல்லா இலக்கமாக நல்ல முறையில் குத்தி விடல அப்படின்னா இதில் வந்து ஹோல்ஸ், சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும். அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நாளாக நாளாக நீங்கள் பாத்திரம் கழுவும் போது அது வழியாக லீக்கேஜ் வந்துடும். நீங்கள் ஒவ்வொரு வீட்டில் பார்த்துருப்பீங்களே, அந்த லீக்கேஜ் வந்து சிங்கில் அப்படியே கீழே ஒழுகிட்டு இருக்கும், அந்த இடமே நாஸ்தியாகி கிடக்கும். அதனால நம்ம போடும்போது பாருங்கள், இந்த இலக்கத்தில் நல்லா குத்தி விட்டு போட்டுறணும். அதுக்கப்புறம் டைல்ஸ் போடும்போதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல முறையாக போட சொல்லணும். அது வேறு குரூப் வந்து போட்டாங்களும் சரி, இல்லை நம்ம போட்டாலும் சரி. அதே மாதிரி இப்போ இதுக்கப்புறம் எப்படி ஃபினிஷிங் ஆகும் அப்படின்றத நம்ம சேனலில் பாருங்கள். இந்த தம்ப்நெயிலில் ஒரு வீடியோ இருக்கும், இதுக்கப்புறம் ஃபுல் ஃபினிஷிங் வீடியோ இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் கிச்சன் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். மறக்காமல் பில்டிங் பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.